வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்னிங் பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக இருந்துச்சு. பின்னாடி கொள்ளையெல்லாம் நிறைய தண்ணி இருந்துச்சு. நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது தண்ணியெல்லாம் வத்திருச்சு. பசங்கள்லாம் வந்துட்டு ஐயோ இவ்வளோ பெரிய மழையா, இன்றைக்கி லீவு தான் அப்படின்ற மூட்லேயே வந்து கேட்டாங்க. வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி சூரியன் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே வந்து கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்ன தான் சட்னி எது வச்சாலும் பசங்களுக்கு இந்த இட்லி பொடி மேலே இருக்க மோகம் போகவே இல்லை. அப்புறம் நான் சமைக்கிற டிஷ்ஷுக்கு நான் தான் பேர் வைப்பேன், நான் தான் ஓனரம்மா. அதனால் இன்றைக்கி நான் செஞ்ச சாப்பாட்டுக்கு வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஆனால் அது ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டில் இருக்காதுனாலும் பன்னீர் போட்டனால என் பிள்ளைங்க நம்பிட்டாங்க. அப்புறம் தேர்ட்டி டேஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேலஞ்ச் வச்சுருந்தனால ஈவினிங்க்கு நட்ஸும் மார்னிங்க்கு வந்து ஃப்ரூட்டு மாதுளையும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த லஞ்ச் பேக் பார்த்திங்கன்னா ஆர்வி ஜூட் பேக்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனல்லேருந்து தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. இவங்க ஃபைலு பவுச்சு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க ஜூட்டில்.